அம்பேத்கரின் பொன்மொழிகள் 3. அம்பேத்கரின் பொன்மொழிகள் 3. ஒரு மனிதனின் சிறந்த அடையாளம் சுயமரியாதைதான். ஒரு மனிதனின் சிறந்த அடையாளம் சுயமரியாதைதான். அதை இழந்து வாழ்வதுதான் மிகப்பெரிய அவமானம் என்று டாக்டர்.அம்பேத்கர் கூறுகிறார். ஒரு மனிதனின் சிறந்த அடையாளம் சுயமரியாதைதான். எனவே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் சுயமரியாதையை உணர வேண்டும். சுயமரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும். குலத்தொழில்கள் என்று ஆதிக்க சாதியினரால் நிர்ணயிக்கப்பட்ட தொழில்களிலிருந்து விடுபட்டு கல்வி கற்று உயர் பதவிகளுக்கு வர வேண்டும். செருப்பு தைத்தல், செத்த வீட்டுக்கு பறை அடித்தல், கொட்டு அடித்தல், பிரேதங்களை அடக்கம் செய்ய குழி தோண்டுதல் போன்ற தொழில்களை விட்டுவிட்டு கல்வி கற்று உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும். நன்கு படித்து உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும். சுயமரியாதையோடு நடந்து கொள்ள வேண்டும். ஆதிக்க சாதியினரால் நிர்ணயிக்கப்பட்ட தொழில்களான செருப்பு தைத்தல், செத்த வீட்டுக்கு கொட்டடித்தல், பிரேதங்களை அடக்கம் செய்ய குழி தோண்டுதல் ஆகிய பணிகளை விட்டுவிட்டு கல்வி கற்று உயர் பதவிகளுக்கு வர வேண்டும்.